அப்ப ஈமான் என்பது நமக்கு அதிகமாகிக் கொண்டே இருக்கணும். மரண தருவாய் வரை இதுல சமரசம் செஞ்சிடவே கூடாது. மரண தருவாய் வரை நம்முடைய ஈமான் என்ன செய்யணும்? பலப்படணும், பலகீனப்படக்கூடாது. இப்போ நம்ம வாழக்கூடிய சூழல்ல பாருங்க, பள்ளிவாசல் இருக்கிறது. பள்ளிவாசல் குறித்து அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்? ரெண்டு செய்தியை சொல்லி காட்டுறான். ரெண்டு மூணு செய்திகள் வருது. முக்கியமா ஒரு சில செய்திகளை நம்ம பார்க்கலாம். அல்லாஹ் பள்ளிவாசல் பத்தி சொல்லும்போது, அன்னல் மசாஜிதல் இல்லாஹி ஃபலா ததுவு மஅல்லாஹி அகதா. பள்ளிவாசல் அல்லாஹ்வுக்குரியன, அல்லாஹ்வை அன்றி நீங்கள் வேறு யாரையும் நீங்கள் அழைக்க கூடாது அப்படின்னு குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அப்ப இதுல அல்லாஹ் என்ன சொல்ல வர்றான்? பள்ளிவாசல்ல அல்லாஹ்வை தவிர வேற யாரையும் கூப்பிடக்கூடாது, அவுலியாவை கூப்பிடக்கூடாது. அல்லாஹ் அல்லாத யாரை அழைத்தாலும் அது பள்ளிவாசல் கிடையாது. மிக தெளிவான குர்ஆன் வசனம். அதே மாதிரி அல்லாஹ் இன்னொரு இடத்துல பள்ளிவாசல் சம்பந்தமா சொல்லி காட்டுறான். ஆரம்பம் முதலே இறையச்சத்தோடு எழுப்பப்பட்ட பள்ளிவாசல்கள் தான் நீங்கள் தொழுவதற்கு ஏற்ற ஒரு பள்ளிவாசலாக இருக்கிறது. வேற பள்ளிவாசல்ல நீங்க தொழக்கூடாது. ஆரம்பம் முதலே இறையச்சத்தோடு எழுப்பப்பட்ட பள்ளிவாசல் தான் நீங்கள் தொழுவதற்கு ஏற்ற பள்ளி. வேற பள்ளிவாசல்ல நீங்க தொழக்கூடாது குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. இன்னொரு இடத்துல அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்? நான்கு காரணங்கள் இருந்தால் அந்த பள்ளிவாசல்ல நீங்க தொழக்கூடாது. அல்லாஹ்வை மறுக்கக்கூடியவர்கள் தீங்கிழைப்பதற்காகவும், அதே போல நம்பிக்கை கொண்டவரிடையே பிரிவினை ஏற்படுத்தக்கூடியதாகவும், அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு எதிராக போரிட்டவர்களுக்கு புகலிடம் அளிக்கக்கூடிய வகையில் பள்ளிவாசலை யார் உருவாக்கி வைத்திருக்கிறார்களோ அத்தகைய பள்ளிவாசலில் நீங்கள் ஒரு காலமும் தொழக்கூடாது. இதுலையும் சொல்லும் போது அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்? தீங்கிழைப்பதற்காக. அப்போ குஃப்ருன்னா என்னது? அல்லாஹ்வை மறுப்பது. அதே போல பள்ளிவாசலில் அல்லாஹ்வை அன்றி வேறு யாரை அழைத்தாலும் அது பள்ளிவாசலே கிடையாது. இவ்வளவு தெளிவாக சொல்லப்பட்ட விஷயங்கள்ல இன்னைக்கு நாம் வாழக்கூடிய காலகட்டத்திலே நாம் பார்க்கிறோமா இல்லையா? இணை வைக்கக்கூடிய பள்ளிவாசலில் தொழலாம், இணை வைக்கக்கூடிய பள்ளிவாசல்ல தொழலாமா அப்படியெல்லாம் நம்ம கேட்கிறோம்ல. அந்த கேள்வியெல்லாம் எப்ப கேட்கலாம்? இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால கேட்கலாம், பத்து வருஷத்துக்கு முன்னால கேட்கலாம். இப்போ குர்ஆனுடைய இவ்வளவு வசனங்கள், இவ்வளவு எழுச்சி உள்ள இந்த காலத்துல இணை வைக்கக்கூடிய பள்ளிவாசல்ல தொழலாமாங்கிற ஒரு கேள்வியே சரியான கேள்வியாக இருக்குமா? அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய விஷயத்துல எந்த விதமான சமரசமும் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், பண்ணவே மாட்டான்.